தனுர் ராசிக்கு மேலோட்டமாக பார்க்கும் பொழுது இந்த சுக்கிர பெயர்ச்சி அப்படிங்கிறது ரொம்பவும் வரவேற்புக்குண்டான ஒரு கோல்டன் பீரியட். இந்த பதினொன்னாம் வீட்டில் இருக்கக்கூடிய சுக்கிரன் இந்த இருபத்தி ஐந்து நாட்களுமே இவர்களுக்கு பொதுவாகவே நினைத்த காரியத்தில் வெற்றி. தனுர் ராசி ஆண்களை தனியாக எடுத்தால் இவர்களுக்கு மூன்றாம் வீட்டின் அதிபதி, அதாவது இவர்களுக்கு மூன்றாம் வீட்டில் இருக்கக்கூடிய ராகுவின் நட்சத்திரத்தில் சுக்கிரனின் பயணம், குறிப்பாக திருமணமான ஆண்கள் உங்களுடைய வாழ்க்கை துணைவர், லைஃப் பார்ட்னர் ஏழாம் வீட்டுக்கு குரு வக்கரமடைந்து வந்து வக்கர பார்வையில் உக்கிரமாக உங்களை பார்க்கும் பொழுது என்னென்ன தில்லுமுள்ளுகள் அனைத்தையும் அவர் குறிப்பாக கண்டுபிடித்து விடுவார். இதனால் திருமண வாழ்வில், குடும்ப வாழ்வில் கண்டிப்பாக ஒரு பூகம்பம் வெடிக்கும் அப்படின்னு சொல்வதுதான் நிதர்சனமான உண்மை. அப்போ புதிதாக பழகக்கூடிய பெண்கள், குறிப்பா அது பயணம், இவங்களுடைய ஒர்க்கு செய்யக்கூடிய இடங்கள்ல ட்ரைனிங் இல்லை ஜூனியர் ஸ்டாஃப்ஸு, புதிதாக வரக்கூடிய நபர்கள் எல்லாம் இவர்களுக்கு முதல்ல ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் போல் பழகி பிறகு ஒரு கான்டாக்டாக, ஒரு ரிலேஷன்ஷிப்பாக டெவலப் ஆகும். இது திருமணம் ஆகாத ஆண்களுக்கும் மட்டுமல்ல, திருமணம் ஆன ஆண்களுக்கும் இது பொருந்தும் அப்படின்னு சொல்வதுதான் நிதர்சனமான உண்மை.